வணக்கம். உடம்புல எந்த வியாதி வந்துருச்சுன்னு நீங்கள் ஒரு சித்தா டாக்டரை கேட்டீங்க அப்படின்னாலும் அவங்க மொதல் கேட்குற கேள்வி, காலையில் எந்திரிச்சோடனே ஃப்ரீயாக மோஷன் போனீங்களா, டெய்லி கரெக்டாக மோஷன் போகிறீங்களா, இதை தான் ஃபஸ்ட்டு கேள்வியாக கேட்பாங்க. இந்த குடல் வந்து சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உடம்புல நிறைய பிரச்சனைகள் வராமல் தடுக்க முடியும். ஸோ இது இல்லை, இன்றைக்கி இருக்கிற நிலமையில வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரொம்ப நைட் ஃபுட் சாப்பிட்றீங்க, நிறைய நான்வெஜ் வந்து இன்றைக்கி ரொம்ப கேஷுவலாக எடுக்கிறோம். ஸோ இது வந்து நிறைய கான்ஸ்டிபேஷனை உண்டாக்குது. இந்த மாதிரி ஒரு லேகியத்தை பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களே என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, எப்பப்பெல்லாம் உங்களுக்கு நைட்டு ரொம்ப லேட்டாக சாப்பிட்றோம்னு நினைக்கிறவங்க, ரெகுலராகவே கான்ஸ்டிபேஷன் இருக்குதுன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இதை நைட்டு வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு தூங்கலாம். இதை மேக்ஸிமம் வந்து லெவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து கிராம் வந்து ஒரு நாள் எடுக்கலாம் ஒரு அடல்ட்டு. இல்லை அப்படின்னா உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்களே பார்த்து எடுத்துக்கலாம். ஒரு மிளகு சைஸில் இருந்து ஒரு சுண்டக்காய் சைஸ் வரைக்கும் உங்களோட தன்மையை பொறுத்து நீங்கள் மாற்றி அதை வந்து பயன்படுத்திக்கலாம். இது இப்போ எப்படி செய்யணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் சொல்கிற எல்லா பொருளையுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுங்க. எதுலேயுமே ஒன்று கூட குறையன்னு எதுவுமே வேண்டாம், ஈக்குவலான குவான்டிட்டி. ஃபஸ்ட்டு வந்து வெல்லத்தை நல்லா இடித்து அதை பாகு எடுக்கணும். அந்த பாகு எடுக்கிற வரைக்கும் தான் நம்ம அடுப்பு யூஸ் பண்ண போகிறோம். பாகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு தண்ணியில் நீங்கள் விட்டீங்க அப்படின்னா லைட்டாக அது சுருண்டு வரணும். அந்த லெவலில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடாயை கீழே இறக்கிட்டாங்க. இறக்குன உடனே நெய்யை ஊற்றிட்டாங்க. நெய்யை ஊற்றிட்டு இருக்கிறப்பவே கூடவே என்ன பண்ணுறாங்க, பேர்ச்சம்பளத்தை கொட்டை எடுத்து நல்லா இடித்து வச்சுருந்தாங்க. அந்த இடித்த பேர்ச்சம்பளத்தை போட ஆரம்பிச்சுட்டு அதை நல்லா ஒன்றோட ஒன்று கலக்கிற மாதிரி நசுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நசுக்கிக்கிட்டு இருக்கையிலேயே தேனை ஊற்றிட்டாங்க. தேன் ஊற்றிட்டு இருக்கையிலேயே அடுத்து நிலாவாரையையும் திராட்சையையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்ததையும் எடுத்து நல்லா தூவ ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கிட்டு நல்லா லேகிய மாதிரி வந்ததுக்கப்புறம் இதை ஆற வச்சு டப்பாவில் போட்டு அடைச்சிட்டாங்க. பண்ண முடிஞ்சவங்க உங்களோட ஏற்ற குவான்டிட்டியில் பண்ணுங்கள், முடியாதவங்க எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.